எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆச்சர்யா ஸ்டோர்ஸ் உங்களுக்காக ஆன்மீக பொருட்கள் விற்பனை செய்கிறதுல முன்னணியாக இருக்கிறோன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதோடைய தொடர்ச்சியாக நாம் இப்போது கோவில்களில் சுவாமி அபிஷேகத்திற்குண்டான பொருட்கள், ஹோமங்களுக்கு உண்டான ஹோம திரவியங்கள் இதெல்லாம் நம்ம விற்பனை செய்ய துவங்கியிருக்கிறோம். இதன் அடிப்படையில் முன்னோட்டமாக அபிஷேக பொருட்களை வந்து இரண்டு விதமாக நம்ம கொடுக்க பிளான் பண்ணியிருக்கிறோம். செட்டு செட்டாக கொடுக்க பிளான் பண்ணியிருக்கிறோம். அதில் முதல் செட்டை பற்றி அறிமுகம் பண்ணுறோம். முதல் செட்டில் ஒரு 5 பொருள் மட்டும், அடிப்படை 5 அபிஷேக பொருட்கள் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் தூள் பாக்கெட், இருக்கும். அடுத்தது திரவிய பொடி பாக்கெட் இருக்கும். திரவிய பொடி இல்லைன்னா திருமஞ்சன பொடி, ரெண்டு பேரில் இது அழைக்கப்படுது, திருமஞ்சன பொடி. அடுத்தது சந்தன பொடி, இது நம்ம கொடுக்குறோம். அடுத்தது நெல்லிப்பொடி, இது அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க, நெல்லிப்பொடி கொடுக்குறோம். அடுத்ததாக அரிசி மாவு பொடி, அரிசி மாவு, பச்சரிசி மாவு பொடி. இந்த 5 பொருட்களை மட்டும் நம்ம முதல்ல ஒரு மினி பேக், மினி அபிஷேக செட் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்க திட்டம் போட்டிருக்கோம். இது ரெடி பண்ணி கோவில்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய கோவில்களுக்கு முன்னாடி இருக்க பூஜை சென்டர் கடைங்க, ஸோ அவங்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சில கோவில்களில் சில உள்ளடங்கிய கோயில்கள் இருக்கும். அந்த கோயில்களில் கோயில் அர்ச்சகர்கள்ட்டே கொடுத்து அவங்க மூலமாக உங்களுக்கு கிடச்சி அதை நீங்கள் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் முயற்சி செஞ்சிட்ருக்குறோம். இது விரைவில் இந்த அடுத்த வாரத்தில் இது பரவலாக திருச்சி நகரத்தில் பரவலாக எல்லா பகுதியிலையும் வரும். தமிழ்நாடு முழுக்கவும் இதை செயல்படுத்த விரிவுபடுத்த திட்டம் போட்டிருக்கோம். இப்போ மினி செட்டு மட்டும் கொடுக்குறோம். அடுத்தது 11 பொருட்கள் கொண்ட செட்டு ஒன்று வரும். அடுத்தது 27 பொருட்கள் கொண்ட செட்டு, மெகா செட்டு அடுத்தது வரும். இப்போ இந்த செட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா 50 கிராம் எடை அளவு உள்ள பாக்கெட். ஏன் அப்படின்னா இது வந்து பட்ஜெட் ஃப்ரீ, ஒரு 50 ரூபாய் அளவுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கான எளிய மக்களுக்கான திட்டம் இது. அளவு அதிகம், 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, இப்படி எல்லா விதத்துலேயும் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் நம்ம மையமாக வச்சுருக்கிறோம், முக்கியமாக வச்சுருக்கிறோம். என்ன அப்படின்னா, நம்ம இது எதுவுமே நம்ம ஓனாக மேக் பண்ணுறது இல்லை, மேனுஃபேக்சர் பண்ணுறது இல்லை. ஆனால் மிக தரமான முறையில் தயாரிக்கிற சிலர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்டேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பேக்கிங் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இது ஒன்று, உயர்வான தரமான பொருள், அதை உறுதியாக இருக்கிறோம். ரெண்டாவது, மொத்த விற்பனை விலையிலேயே சில்லறை விலைக்கும் விற்கிறதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு சின்ன பன்னீர் பாட்டில் நம்ம வாங்கினோம்னா 15 ரூபாய், நம்ம அதை 10 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம் உதாரணத்துக்கு. அது போல் தான் இந்த பொருட்கள் எல்லாமே வரும். விலை சரியான விலையில் இருக்கும், அதிக லாபம் இல்லாமல். ஏன் அப்படின்னா சுவாமிக்கு, கோவிலுக்கு, நம்முடைய ஹிந்து மதத்துக்கு, ஹிந்து தர்மத்துக்கு, தெய்வ காரியத்துக்கு உண்டான பொருள். அதில் எங்களுக்கு லாபம் வேணும், ஆனால் அதிக லாபம் வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? அதனால் இது இந்த வார இறுதியிலோ இல்லை அடுத்த வார துவக்கத்திலோ மார்க்கெட் வந்துடும். ஸோ வாங்கி பயன்படுத்தி ஆதரவு கொடுங்க, கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். எல்லோரும் நல்லா இருக்க நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.